இதையெல்லாம் குறைச்சிக்கலாம், இதையெல்லாம் குறைச்சிக்கலாம்னு அவர் எங்களுக்கு கொடுக்குற ஐடியாஸ், அவர் எங்கள் பார்வையில் எங்கள் கண்ணு மூலமாக உங்களை பார்க்குறாரு இல்லைங்களா, அதில் தான் அது ஜெயிக்குது. அது அதனால் நாங்களும் கன்வின்ஸ் ஆகி சந்தோஷப்பட்டு நாளைக்கு உங்களுடைய ஒரு வாழ்வாதாரம் வேண்டும். இன்றைக்கி தொழிலாளர்கள் எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிஎஃப்இஎஸ்ஐ இருந்தால் எவ்வளோ பெரிய வரம், ஒரு அரசாங்க ஊழியர் போல் நீங்கள் எல்லாம் மாறுவீங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய நலனில் அக்கறை கொண்டு நாங்களும் எங்களுடைய சிறிய சிரமத்தை பொருட்படுத்தாத நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
எடுத்த உடனே என்னை பேச சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகலை. இந்திய திரைப்பட வரலாற்றிலேயே முதல் முறையாக தொழிலாளர்களுக்கு பிஎஃப் ஃபண்டும் இஎஸ்ஐ வழங்குறது ரொம்ப பெருமைக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்பட்டிருக்கணும். அதுக்கு முக்கிய காரணமான என் அருமை தம்பி RK Selvamani, அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு தலைவர் இந்த அளவுக்கு வளரத்துக்கு காரணம் வந்து அவர் கூட இருக்கிற படை. அவங்கள இல்லைன்னா ஒரு தலைவர் வந்து எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறுப்பினர்கள் அவர் கூட இருக்கிறதுனால தான் அவர் இந்த அளவுக்கு வந்துட்டு வளர்ந்துருக்காரு. இத்தனை கிராஃப்ட்ஸ் அவர் வந்து வச்சுட்டு ஒரு நடத்துறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த இண்டஸ்ட்ரியில் நானும் 45 வருஷமாக இருக்கேன். அதில் 25 வருஷமாக நான் ப்ரொடியூசராக வந்து இருக்கேன். எத்தனையோ சீரியல்ஸ், எத்தனையோ வந்து படங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். இங்கே நான் நிற்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா இங்கே நின்று இருக்க முடியாது. ஒரு பணம் போட்டதுனால ஒரு ப்ரொடியூசர் கிடையாது. நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைக்கலைன்னா நாங்கள் வந்துட்டு அது பண்ணியிருக்க முடியாது. ஸோ அதனால் நம்மளோட உறவு வந்துட்டு கடைசி வரைக்கும் வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு காரணம் வந்து என் தம்பி, அருமை தம்பி செல்வமணி. ஏன்னா நான் வந்து இது 3வது முறை சின்னத்திரை தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து தலைவராக இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு காரணம் தியாகராஜன், எங்கள் அண்ணா டிஜே தியாகராஜன் அவர்கள். அவர் சப்போர்ட் இல்லாமல் நான் இந்த இருக்க முடியாது. அதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வாட்டி சைன் பண்ணும்போது எந்த பிரச்சனை இல்லாமல் ப்ரொடியூசர்ஸுக்கும் அவங்களுடைய வந்துட்டு டீமுக்கும் வந்துட்டு எந்த நஷ்டம் வராமல் சுமூகமாக வந்துட்டு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கையெழுத்து போடுறதுக்கு காரணமே RK Selvamani என் தம்பி. அவர் வந்து இல்லைன்னா எந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு கையெழுத்து போட முடியாது. இந்த அவர் பண்ணுற இந்த நல்ல காரியங்கள் இன்னும் தொடரணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அவருக்கு சுவாமிநாதன், செந்தில் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் வந்துட்டு என்னுடைய வணக்கம். Thank you.
இந்த விழாவின் நாயகன் என் அன்பு நண்பன் RK செல்வமணிக்கு, அவருடைய டீமுக்கு என்னுடைய வணக்கம். ஏன்னா இந்த விழா நிச்சயமாக செல்வமணி இல்லாமல் இப்படி ஒரு விழா நடக்க போகிறதே இல்லை. தயாரிப்பாளர்களின் கண்களின் வழியாக தொழிலாளர்களுடைய பிரச்சனை வந்து பார்க்க வைப்பார். அந்த மாதிரி ஒரு தலைவரை பெற்றது இந்த ஃபெப்சியோட மிகப்பெரிய ஒரு வரம் இன்னைக்கு. ஏன்னா பல முறை நான் அனுபவத்தில் பல முறை பார்த்துருக்கேன். ஏன்னா நானும் அவரும் சினிமா பயணத்தை 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ஆரம்பித்த ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து இப்படி ஒரு ஆளுமையோடு ஒரு திறமையான ஒரு தொழிலாளி வர்க்கத்துக்கு போராடக்கூடிய ஒரு தலைவனாக என் நண்பனை பார்ப்பதிலே மிக மிகப்பெரிய பெருமை. போன ஆண்டு வந்து சம்பள பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக நாங்கள் ஒரு 100 நாள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். அது எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பிரச்சனையோடு ஒன்று ஆரம்பிக்கும். இவ்வளோ ஏற்றணும், நாம் வழக்கம் போல் இவ்வளோ முடியாது அப்படின்னு ஒன்று ஆரம்பிப்போம். அப்புறம் எங்கேயோ இடத்துல நின்றுட்டே இருக்கும், ரொம்ப நேரமாக நடக்காது. அப்போ தான் செல்வமணி ஒரு பெல்ட்டி அடிப்பார். எல்லா தொழிலாளர்கள் தலைவர்கள் யூன் பார்த்து எல்லாத்தையும் திட்டுவார். என்னையா பேசுகிறீங்க, ப்ரொடியூசர் பிரச்சனை உங்களுக்குலாம் தெரியுமா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமான்னு கொஞ்ச நேரம் இந்த பக்கம் அட்வொகேட் ஆகி கொஞ்ச நேரம் பேசுவார். நாமளும் ரொம்ப மகிழ்ந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவோம். அப்படியே சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அவங்க எதை ஆரம்பித்தாங்களோ அதை சாதித்து கையெழுத்து வாங்கிட்டு கிளம்பி விடுவார். அதுக்கு தான் இந்த பக்கம் வர்றது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான தலைவரை நீங்கள் பெற்றிருக்கீங்க. ஏன்னா அவ்வளோ பேலன்ஸ். இதுக்கு முன்னாடி நான் நிறைய சம்பள பேச்சுவார்த்தைகளுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் சண்டை போடுவாங்க, கத்துவாங்க, தகராறு பண்ணுவாங்க, வாக் அவுட் பண்ணுவாங்க. இவர் அதெல்லாம் பண்ணவே மாட்டார். எங்களுக்கே சப்போர்ட் பண்ணுவார் சாயங்காலம் வரைக்கும். கையெழுத்து வாங்கும்போது நீங்கள் கேட்டது அவர்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான தலைவரை நீங்கள் வந்து பெற்றிருக்கிறீங்க. இதே மாதிரி வந்து இப்போ இன்றைக்கி நடக்கிற விழாவோட காரணமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது டாக்டர் இந்த கிளுகிழப்பையெல்லாம் காமிச்சு டக்குன்னு போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரி வந்து எங்களோட இதை ஆரம்பித்தார். அது எப்படி நாங்கள் இன்றைக்கி சினிமாவில் கஷ்டத்தில் இவ்வளோ பிரச்சனை, வியாபாரம் இல்லை, இவ்வளோ தயாரிப்பால் நொடிஞ்சு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நீங்கள் இப்போ பிஎஃப் இஎஸ்ஐக்கெல்லாம் இப்படி காசு கேட்டால் எப்படி, நம்மெல்லாம் இப்படி பொதிச்சு எழுந்தெல்லாம் பேசும்போது அவர் அப்படியே அந்த கிளுகிழப்பை காட்டுற மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படியே சொன்னார். உங்களுக்கு இதெல்லாம் பெனிஃபிட், இதெல்லாம் பெனிஃபிட்னு இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு மோடி மோடி ஒரு மோடி மஸ்தான் மாதிரி கொஞ்சம் நேரம் வாசிச்சார். நாங்களும் மயங்கிட்டு சரின்னு சொல்லிட்டோம். ஸோ 15% சம்பளத்தில் ஏற்றி தரது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சிறிய படங்களுக்கு சிறிய முதலீடு பண்ணலாம் பெரிய சிரமமாக இருக்கும். ஆனால் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு படத்தில் வந்து ஒரு 10% தான் நம்ம வந்து தொழிலாளர்களுடைய சம்பளமாக நம்ம தர்றோம். மீதி 90% எங்கே போகுதோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு நான் கூட நிற்பேன்றார். இதையெல்லாம் குறைச்சிக்கலாம், இதையெல்லாம் குறைச்சிக்கலாம்னு அவர் எங்களுக்கு கொடுக்குற ஐடியாஸ், அவர் எங்கள் பார்வையில் எங்கள் கண்ணு மூலமாக உங்களை பார்க்குறாரு இல்லைங்களா, அதில் தான் அது ஜெயிக்குது. அது அதனால் நாங்களும் கன்வின்ஸ் ஆகி சந்தோஷப்பட்டு நாளைக்கு உங்களுடைய ஒரு வாழ்வாதாரம் வேண்டும். இன்றைக்கி தொழிலாளர்கள் எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிஎஃப் இஎஸ்ஐ இருந்தால் எவ்வளோ பெரிய வரம், ஒரு நீங்கள் ஒரு அரசாங்க ஊழியர் போல் நீங்கள்லாம் மாறுவீங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய நலனில் அக்கறை கொண்டு நாங்களும் எங்களுடைய சிறிய சிரமத்தை பொருட்படுத்தாத நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன். FEFSI வேண்டாம், FEFSI வேண்டாம்னு சில பேர் சொல்கிறாங்க.
இந்த நிழலோட அருமை வெயிலில் தெரியுன்ற மாதிரி FEFSI இல்லைன்னா தான் இந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரியும். FEFSI இல்லைன்னா இந்த சினிமா எப்படி தெரியுங்களா இருக்கும்? சிக்னல் இல்லாத ரோடு மாதிரி இருக்கும், இல்லை சிக்னல் வேலை செய்யாத ரோடு மாதிரி இருக்கும். எல்லாரும் பூந்து இடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. அதுதான் இந்த சினிமாவுக்கு நடந்திருக்கும். FEFSI என்பது நம்முடைய ஒரு வழிகாட்டி. அது ஒரு சேனலைஸ் பண்ணி நம்மளை எல்லாத்துக்கும் தொழிலாளர்களையும் செக்யூர் பண்ணி தயாரிப்பாளர்களையும் செக்யூர் பண்ண போகிற அமைப்பு. அந்த அமைப்புக்கு இன்றைக்கி ஒரு நல்லது நடக்குதுன்ற போது அதற்காக நாங்கள் எல்லாரும் ஒத்துழைத்தோம், நாங்கள் குரல் கொடுத்து வந்திருக்கிறோம். இது வேண்டான்னு சொல்லி வேலை செய்கிற சில புல்லுருவிகளை, துரோகிகளை, குள்ளநரி கூட்டங்களை நீங்கள் அடையாளம் கண்டு அந்த துரோகிகளை ஒழித்து விட வேண்டும். யாரும் அதற்கு எந்த ஆதரவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா மே தினத்தன்று ஒரு சூழலை நீங்கள் எடுக்க வேண்டும். யாரெல்லாம் தொழிலாளர் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த சினிமாவை விட்டு ஒதுக்கப்பட வேண்டும். அது வந்து நீங்கள் தாராளமாக அத்தனை பேரும் நம்ம சூழலைத்து எடுத்துக்கொண்ட வேண்டிய முடிவு. ஏன்னா ஃபெப்சிக்கு எதிரான அமைப்புன்றது இல்லை, இது தொழிலாளருக்கு. ஃபெப்சின்றது என்ன, அது முதலாளி கம்பெனி, அது எங்கிற ஓனராக இருக்காங்க. இந்த தொழிலாளர் அமைப்புக்கு எதிராக இன்னொரு அமைப்பு உருவாகுமானால், இன்னொரு இந்த ஒற்றுமை பிளவுபடுத்தப்படுமானால் அதை நிச்சயமாக நாம் தடுத்தாகணும். அதற்காக நம்முடைய ஒற்றுமை எப்போ நல்லா இருக்குது. இந்த ஒற்றுமைக்கு வந்து இன்ற விழாவே இவ்வளோ பெரிய சான்று. இப்பேற்பட்ட விழாவை இது வரைக்கும் ஃபெப்சியோ தமிழ் திரையுலகமோ கண்டதில்லை என் மே தின விழாவை என்ற அளவுக்கு இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற, இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற விழா தான் இந்த விழா. இது மே தின விழா மட்டுமில்லை, இதில் பதில் சொல்லும் விழா அந்த விழா. அந்த அளவில் இந்த திரளாகக்கூடிய அனைவருக்கும், இந்த நிர்வாகிகளுக்கும், இப்படி ஒரு விழா எடுத்தவர்களுக்கும் அத்தனை பேர் நன்றி. இந்தக்காக தான் நாங்களும் இந்த விழாவில் நாங்கள் ஒத்துழைச்சு நாங்கள் வந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். அதே போல் இறுதியாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவு கூறு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். இன்றைக்கு தொழிலாளர்கள் அத்தனை பேரும் வயிறார உணவுண்டும், விதவிதமாக உணவுண்டும், தரமாக உணவுண்டும், இன்றைக்கு அத்தனை பேரும் அத்தனை படப்பிடிப்புகளிலும் ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியமான உணவு தருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்து இதுக்கு விதை விதைத்த நம்முடைய அன்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.